அம்மா, நீங்க நான் இந்த கிராமத்து ஸ்கூலுக்கு பிடி டீச்சரா வந்திருக்கேன் அப்படினா அப்படினா விளையாட்டு டீச்சர் தான் அர்த்தம் நீங்க நானும் அதே ஸ்கூல்ல போடு டீச்சர் நீங்க நினைக்கிற மாதிரி நான் நான் புரிஞ்சிக்கிட்டேன் நீங்க இந்த பந்த மட்டும் கேட்ச் பண்ணல ஏ இதைய பந்தையே கேட்ச் பண்ணீங்க இதைய பந்த ஆ ஆ ர்கிட்ட என்னடா பேச அரிவழகா நானும் பாத்துக்கிட்டு இருக்கிறேன் எட்டாம் கிளாஸ்ல பதினெட்டு வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கேன்

பாட்டியம்மா, 걔வ கரெக்டா பேசுறாருன்னு. அவரு யார்னு நெனச்ச? சார், நீ கொஞ்சம் முன்ன போங்க. நீங்க உங்கள பத்தி நான் இந்த இடத்துல இடமே ஏற்கனவே அந்த தெரியுமா? ஆயா தோண்டி அப்ப கிளம்புங்க. இந்த ரேஷன் கடைக்கு

இதுக்கு உடனடியா ஒரு முடிவு கட்ட படித்தறினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு வணக்கம் சார் எப்ப சார் வந்தீங்க நான் வரல நீ தான் எதிரில் வர்ற ஏன்டா பரீட்சை அதுவுமா சைக்கிள் போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறியே நாளைக்கு என்ன பரீட்சை தெரியுமா உனக்கு நாளைக்கு கணக்கு பரீட்சை சார் இன்னைக்குதான் கணக்கு பரீட்சை நாளைக்கு பூகோளம் தெரியுதுல அப்புறம் எடுத்து கேட்கணும்

அப்படியா சொன்னா இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டுறேன் இருந்தாலும் மூணு வருஷங்கிறது அதிகம் சார் இந்த மூணு நாள் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால ரெண்டு கையை விட்டு காலை விட்டு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கல நான் உங்களுக்கு மாணவரும் இல்ல நீங்க எனக்கு வாத்தியாரம் இல்ல சார் அங்க உட்காந்தா இது சௌரியமா இருக்குதுப்பா மேல உட்காருங்க சார் நல்லா இது ஹைட்டா இருக்குதே உட்காருங்க சார் மேல உட்காருங்க சார் ஆஹ் உட்காட்டீங்களா

அப்படிதான் என்ன இவன் அந்த பக்கம் பாக்கறான் இந்த பக்கம் பாக்கறான் முகம் சரியில்லை ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது

யார் இங்க அறிவழகன் நீதானா அது சரி உயர என்ன உங்களோட நாலஞ்சு கூட இருப்பேன் நான் கேக்குற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாது போல் சொல் பகலில் நட்சத்திரம் தெரியுமா தெரியாது சார் பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா தெரியவே தெரியாது சார் ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா சத்தியமா தெரியாது சார் பாத்தீங்களா சார் நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும்னு சொன்னா சார் இவ்வளவு அறிவுள்ள பையன பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ் உண்மையிலே நீ அறிவுக்கு அழகந்தான் அறிவுலக நிறுத்தா என்னப்பா விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கிய மேல உசிரிய வச்சிருந்த விளையாட்டு டீச்சர் டிரான்ஸ்பர் ஆகி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க நீ என்னடா குரங்கு மாதிரி இங்க அங்கேயும் தவிட்டு இருக்க zyćஜேрать! 你 autour இல்லு festivals PC! உங்களு வந்து, இந்த உரு விட்டுமbrig shopping deutlichukt Happy English to me? ине takes loose end அது கேன்சர் இல்ல saus comme transfer rhyme nod? شرhoeühl daar.. sixteen set